Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு 10th maths புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி 8.4ல ஐந்தாவது கணக்கு பார்க்க போறோம். நிகழ்ச்சி A க்கான நிகழ்தகவு 0.5 மற்றும் B க்கான நிகழ்தகவு 0.3. A மற்றும் B ஆகியன ஒன்றையொன்று விலக்கும் நிகழ்ச்சிகள் எனில் Aயும் Bயும் நிகழாமல் இருப்பதற்கான நிகழ்தகவு காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு நிகழ்ச்சி A க்கான நிகழ்தகவு கொடுத்திருக்காங்க. P of A இன் மதிப்பு கொடுத்திருக்காங்க 0.5 மற்றும் நிகழ்ச்சி B க்கான நிகழ்தகவு ஸோ P of B இன் மதிப்பும் கொடுத்துட்டாங்க 0.3. A மற்றும் B ஆகியன ஒன்றை ஒன்று விலக்கும் நிகழ்ச்சிகள். ஸோ ஒன்றை ஒன்று விலக்கும் நிகழ்ச்சிகளுக்கு எப்போதுமே P of A வெட்டு B வந்து 0வாக இருக்கும். ஸோ அதையும் எடுத்து எழுதிக்கிறோம். ஒன்றை ஒன்று விலக்கும் நிகழ்ச்சிகளுக்கு எப்போதுமே P of A வெட்டு B வந்து 0வாக இருக்கும். ஸோ அதையும் எடுத்து எழுதிக்கிறோம். நமக்கு கணக்கில் என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா ஏயும் பியும் நிகழாமல் இருப்பதற்கான நிகழ்தகவு. ஸோ முதல்ல ஏங்கிற நிகழ்ச்சி நிகழாமல் இருப்பதற்கான நிகழ்தகவுனா P of A பார் அப்படின்னு போடுவோம். பிங்கிற நிகழ்ச்சி நிகழாமல் இருப்பதற்கான நிகழ்தகவுனா P of B பார் அப்படின்னு போடுவோம். இங்கே ஏயும் பியும் நிகழாமல் இருப்பதற்கான நிகழ்தகவு. So A union B whole bar, P of A union B whole bar தான் நமக்கு கேட்டிருக்காங்க. அதாவது ஏயும் பியும் நிகழாமல் இருப்பதற்கான நிகழ்தகவுனா A union B whole bar தான் கேட்டிருக்காங்க. நமக்கு என்ன கேட்டிருக்கிறாங்கன்றதை ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதிட்டு அடுத்து நம்ம கண்டுபிடிக்கலாம். நமக்கு நிகழ்தகவின் கூட்டல் தேற்றத்தின்படி P of A union B கண்டுபிடிக்கிறதுக்கான formula தெரியும். So P of A union B கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா P of A union B whole bar ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதாவது P of A union B whole bar equal to 1 minus P of A union B. So இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி ஈஸியாக P of A union B whole bar கண்டுபிடிச்சிடலாம். ஸோ நமக்கு இதில் அனைத்து மதிப்புகளும் தெரியும். அதை வந்து அப்படியே பிரதியிடுறோம். P of ஏக்கு மதிப்பு 0.5, P of பிக்கு 0.3 மைனஸ் P of A வெட்டு B 0. ஏன்னா ரெண்டு நிகழ்ச்சிகளும் ஒன்றை ஒன்று விலக்கும் நிகழ்ச்சிகள். So P of A union பிக்கு நமக்கு மதிப்பு கிடைச்சிருது. இது ரெண்டையும் கூட்டும்போது 0.8 கிடைக்கும். So P of A union B கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா A union B whole bar ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். So A union B whole bar equal to 1 minus P of A union B. So 1 minus A union பிக்கு மதிப்பு 0.8. ஸோ ஒன்றிலிருந்து 0.8 கழிக்கிறோம். கழிக்கும்போது 10க்கு 8 போகும்போது 2, இங்கே 0. So P of A union B whole பார்க்கு மதிப்பு 0.2 அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைச்சிருக்குது. நமக்கு கணக்கில் P of A மற்றும் P of B மதிப்பு கொடுத்துட்டாங்க. ரெண்டு நிகழ்ச்சிகளும் ஒன்றை ஒன்று விலக்கும் நிகழ்ச்சிகள்ன்றதுனால P of A வெட்டு B 0ன்னு சொல்லி நமக்கு தெரியும். ஸோ அனைத்து மதிப்புகளையும் எடுத்து எழுதிக்கிறோம். நமக்கு கணக்கில் ஏயும் பியும் நிகழாமல் இருப்பதற்கான நிகழ்தகவு. A நிகழாமல் இருப்பதற்கான நிகழ்தகவுனா P of A bar, B நிகழாமல் இருப்பதற்கான நிகழ்தகவுனா P of B bar, ஏயும் பியும் நிகழாமல் இருப்பதற்கான நிகழ்தகவுனா A union B whole bar.
ஸோ நிகழ்தகவின் கூட்டல் தேற்றத்தின்படி P of A union B கண்டுபிடிக்கிறதுக்கான formula நமக்கு தெரியும். A union B மதிப்பை கண்டுபிடிச்சிட்டு P of A union B whole bar equal to 1 minus P of A union பிங்கிற ஃபார்முலாவை பயன்படுத்தி ஈஸியாக A union B whole bar மதிப்பு கண்டுபிடிச்சிடலாம்.